அறிவியலுக்கே சவால் விடும் ஆச்சரியங்கள், ஆராய்ச்சியாளர்களுக்கே புலப்படாத பல மர்ம முடிச்சுக்கள் நிறைந்த கோயில் தான் பூரி ஜெகன்நாதர் கோயில். இந்த பூரி ஜெகன்நாதர் கோயில் சோழ மன்னன் அனந்தவர்மன் சோதங்கத்தேவன் என்ற தமிழ் மன்னனால கட்டப்பட்டது. பல நுணுக்கமான வித்தியாசமான கட்டிடக்கலைகளை கொண்ட தமிழ் மன்னரால கட்டப்பட்ட வட இந்திய கோயில்னா அது இதுதான். இதை ஏன் ஒடிசால போய் தமிழன் கட்டியிருக்கான்றது பெரிய அளவிலான சிந்திக்க வேண்டிய விஷயங்கள்ல ஒன்னா இருக்கு. உலகத்திலேயே வேற எந்த கோயில்லையும் இல்லாதபடி பூரி ஜெகன்நாதர் கோயில் கருவறையில முக்கியமான கடவுள்கள் உட்பட நிறைய மரத்தாலான சிலைகளை பார்க்க முடியும். இந்த மாதிரி உலகத்துல வேற எங்கேயுமே பார்க்க முடியாதுன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இப்படி பூரி ஜெகன்நாதர் கோயில்ல நிலவர பல மர்மமான விஷயங்களையும் அதுக்கான விளக்கங்களையும் ஆல்ரெடி நம்ம சேனல்ல ஒரு வீடியோவா போட்டிருக்கோம். நீங்க அதை பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் இருக்குது, நீங்க அதை கிளிக் பண்ணி பாத்துக்கலாம். இந்த வீடியோல பூரி ஜெகன்நாதர் கோயிலோட பொக்கிஷ அறைகளை பத்தி தான் தெளிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். பண்டைய காலங்கள்ல ராஜா ராணி எல்லாம் தங்களோட ராஜ்யத்தோட செல்வங்களை பாதுகாக்கிறதுக்காக குறிப்பிட்ட தெய்வ சக்தி அதிகமா இருக்கிற கோயிலை தேர்ந்தெடுத்து அதுக்கு கீழே சில ரகசியமான அறைகளை கட்டி அங்க தங்களோட செல்வங்களை எல்லாம் சேமிச்சு வைப்பாங்க. அப்படி பார்க்கையில தமிழ்நாடு முழுசும் இந்தியா முழுசும் கூட எடுத்துக்கிட்டா நிறைய கோயில்கள்ல இன்னும் திறக்கப்படாம பல பொக்கிஷ அறைகள் இருக்குதுன்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட கோயில்கள் உள்ள பொக்கிஷ அறைகள் சமீப காலமா ஒன்னொன்னா திறக்கப்பட்டுக்கிட்டே வருது. அதுல மிகுந்த சர்ச்சையும் சிறப்பும் நிறைந்த கோயில் தான் கேரளா திருவனந்தபுரத்துல இருக்க பத்மநாபன் சாமியோட கோயில். அது திறந்த அங்க இருக்கிற பொக்கிஷங்கள், நகைகள், பல விதமான மதிப்பிட முடியாத செல்வங்களை எல்லாம் எடுத்து கணக்கு காமிச்சு அதை அந்த கோவிலோட அந்த மாநிலத்துல இருக்கிற அறநிலைத்துறை கீழே கொண்டு வந்து அதை நாட்டுக்காக பயன்படுத்திக்கிடுவாங்க. இதே மாதிரிதான் புவனேஸ்வர் மாநிலம் ஒடிசாவில இருக்கிற பூரி ஜெகன்நாதர் கோயில்லையும் சில பொக்கிஷ அறைகள் இருக்கிறதா அரசர் புரசலா பேசப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அங்க மொத்தமா ரெண்டு அறைகள் இருக்கிறதா சொல்லப்படுது. அதை பத்தி தெளிவா பார்க்கலாம். அதிசயங்களும் ஆச்சரியங்களும் நிறைந்த பூரி ஜெகன்நாதர் கோயில்ல கருவறைக்கு கீழே ரெண்டு அறைகள் இருக்குன்னு சொல்லப்படுது. உள்ளறைய ரத்ன பண்டார்னும் வெளியறைய பிடார் பண்டார்னும் பேர் சூட்டி இருக்கிறாங்க. இந்த பிடார் பண்டார், அதாவது வெளியறை, நாற்பத்தி ஆறு வருடங்களுக்கு முன்னாடியே பூரி ஜெகன்நாதர் கோயிலோட கருவூலம் திறக்கப்பட்டுருச்சுன்னு சொல்றாங்க. கருவூலம் குறிப்பிடுறது இந்த வெளியறையத்தான். அதுல நானூத்தி ஐம்பத்தி நாலு வகையான தங்க ஆபரணங்கள் இருந்துச்சு. அதோட எடை மட்டுமேவும் பன்னெண்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டு கிராம்னு சொல்லப்படுது. அதே சமயம் இருநூத்தி முப்பத்தி ஒன்பது வகையான வெள்ளி நகைகள் இருந்துச்சு. அதோட எடை இருபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி மூணு கிராம். மேலும் ஒடிசா ரிவ்யூன்ற இதழ்ல வெளியான நியூஸ் படி பார்த்தா பொக்கிஷ அறையில உள்ள இருக்கிற அறையில நூத்தி எண்பது வகையான விலை உயர்ந்த நகைகள் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த புதையலை எண்றதுக்காக இந்தியா ஃபுல்லா இருந்து முக்கியமான நிபுணர்களை வர வச்சிருக்காங்க. அவங்க எல்லாருமே தங்கத்தை பத்தின அதிகமான நாலேஜ் கொண்டவங்க. இந்த நிபுணர்கள் கொண்ட குழுல திருப்பதி கோயில் அர்ச்சகர்களும் இருந்தாங்கன்றது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டுல பொக்கிஷ அறையை திறக்கும் போது அங்க இருந்த நகை, வைடூரியம், ரொம்ப விலை மதிப்பில்லாத பொருட்களை எல்லாத்தையுமே முறையான வகையில கணக்கிட்டு இருப்பு வச்சிருக்காங்கன்னா அந்த நாளிதழ்ல குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கணக்கெடுப்பு பணி முடியறதுக்கேமோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டு காலங்கள்லயே எழுபது நாட்கள் தொடர்ந்து நடந்துச்சுன்னு சொல்லப்படுது. அதுவே மக்களிட பெரிய ஆச்சரியத்தையும் இதையும் ஏற்படுத்தி இருந்துச்சு. இந்த கருவூல அறையில இருந்த பல நகைகள் கிட்டத்தட்ட ஒண்ணு புள்ளி இருபத்தஞ்சு கிலோ வரைக்கும் எடை கொண்டது. அதாவது ஒரே ஒரு பீஸ் ஜுவல்லரி வந்து கிட்டத்தட்ட ஒன்னே கால் கிலோ வரைக்கும் எடை இருந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க. இதுல சில நகைகளை திருப்பதி கோயில்ல வேலை பார்க்குற அர்ச்சகர்களாலேயே சரியா கணக்கிட முடியல அப்படின்றது மணி கண்ட்ரோல்ன்ற பத்திரிகையில வெளியிட்டு இருந்தாங்க. சரி, இவ்வளவு நகைகளும் எப்படி ஒரு இடத்துக்கு வந்து சேர்ந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பூரி ஜெகன்நாதர் கோயில்ல இருக்கிற பெரும்பாலான பொக்கிஷங்கள் ஒடிசாவை ஆண்ட அரச குடும்பங்களை சேர்ந்ததுன்னு சொல்றாங்க. அதாவது ஒடிசாவை ஆட்சி செஞ்ச ராஜாவோட ராஜாவுக்கு உட்பட்ட குடும்பத்தோட சேர்ந்த நகைகள் அவங்க வந்து கோயிலுக்கு நன்கொடையா கொடுத்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இல்லாம கோயிலுக்கு நேர்த்தி கடன் வச்சு வர்ற பக்தர்கள், கோயில் மேல அதிகமா பிரியம் கொண்ட பக்தர்கள்லாம் கொடுக்கப்பட்ட காணிக்கைகளையும் ரத்தின பெட்டியில வச்சிருந்து சேர்த்து வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. ரத்தின பெட்டகம்னு சொல்றது ரெண்டு சேம்பர்களால ஆனது. இதை பொதுவா உள்ளறை வெளியறைன்னு சொல்றது வழக்கம். இப்ப நம்ம பாக்குறது எல்லாமே வெளிப்புறத்துல இருக்கிற பிடார் பண்டர்னு சொல்லப்படுற அறையில உள்ள பொக்கிஷங்கள் தான். இது தவிர்த்து உள்ளறை, அதாவது ரத்தின பண்டார், அதுல இதை விட ரொம்ப மதிப்புமிக்க பொக்கிஷங்கள்லாம் இருக்குது அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டுலயே அதை கணக்கிட்ட நிபுணர்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. சரி, உள்ளறையில என்னென்னலாம் இருக்குன்னு அவங்க சொன்னாங்களோ அது இப்போ உண்மையா இல்லையான்றது இன்னும் கொஞ்ச நாள்ல நம்மளுக்கு தெரிஞ்சிடும். வெளியறையில என்னென்ன மாதிரி நிகழ்வுகள் நடக்கும்னு பார்க்கலாம். இந்த ரெண்டு அறைகள்ல வெளி பொக்கிஷ அறையான பிடார் பண்டர் வருஷத்துக்கு ஒரு தடவை ரத யாத்திரை நடக்கும்போது ஓபன் பண்ணி அந்த அறையில வைக்கப்பட்டிருக்கிற சுனபோஷான்னு சொல்லப்படுற தங்க கவசத்தை எடுத்து ஜெகநாதருக்கு அலங்காரம் பண்றது வழக்கம். மேலும் ரத யாத்திரை முடிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு அந்த தங்க கவசத்தை மறுபடியும் வெளியறையான பிடார் பண்டர்ல வச்சு அதிகாரிகள் முன்னிலையில மூடிடுவாங்கன்னு சொல்லப்படுது. கோடி கணக்குல ஆபரணங்களோட நாற்பத்தி ஆறு வருஷத்துக்கு பிறகு திறக்கப்படும் பூரி ஜெகநாதர் கோயிலோட பொக்கிஷ அறை. புவனேஸ்வர் மாநிலம் ஒடிசாவில் உள்ள பூரி ஜெகநாதர் கோயில்ல இருக்கிற இரண்டு பொக்கிஷ அறைகள்ல ரத்ன பண்டர்னு சொல்லப்படுற அறை பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு திறக்கப்பட்டாங்க. இந்த அறையில விலை மதிப்பு மிக்க நகைகள் இருக்கிறதா சொல்லப்படுது. அந்த அறையோட சாவி காணாம போனதாகவும் அது தமிழ்நாட்டுல இருக்கிறதாவும் பல சர்ச்சைகள் தேர்தல் நேரத்துல கிளம்புச்சு. அது எல்லாமே நிறைவுக்கு வந்து இப்பதான் ஒரு வழியா அந்த லாக்கை உடைச்சு அந்த அறையை திறந்திருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு தடவை அந்த கோயிலோட பொக்கிஷ அறையை ஓபன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை பதினாலாம் தேதி தான் திறந்திருக்காங்க. இந்த அறையில இருக்கிற விலை மதிப்பு மிக்க பொருட்களை கணக்கிடுவதற்காக அந்த மாநிலத்தோட அரசாங்கம், அந்த மாநிலத்தோட அறநிலைத்துறை சார்ந்தவங்க பதினோரு பேர் கொண்ட குழு ஒண்ணு அமைச்சிருக்காங்க. இந்த பதினோரு பேர் கொண்ட குழுவோட தலைவரா முன்னாள் ஒடிசா உயர்நீதிமன்ற நீதிபதி பிஸ்வநாத் ராத்னு அவர் வந்து வச்சிருக்கிறாங்க. இந்த சேம்பரோட ஓப்பனிங் அப்ப பிஸ்வநாத் ராத் பத்திரிகையாளர்களுக்கு சொன்னது என்ன அப்படின்னா, ஒடிசாவின் பாஜக அரசு திட்டமிட்டது போலயே அனைத்து காரியமும் நடந்தா அனைத்து நன்மையிலேயே முடியும். பொக்கிஷ அறை குறித்து ஒரு நிலையான செயல்பாடு நடைமுறையை நாங்க உருவாக்கி இருக்கோம், இதை அரசாங்கத்திடமும் சமர்ப்பிப்போம்னு கூறியிருக்காரு. சரி, கடந்த நாற்பத்தி ஆறு வருஷத்துல ஒரு தடவை கூட இந்த சேம்பரை ஓபன் பண்ண முயற்சி பண்ணலையான்னு கேட்டா, இதற்கு முன்னாடி கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் டிசம்பர் மாசம் இதை திறக்கிறதுக்கான வேலைகள்லாம் நடந்திருக்குது. இந்த நேரத்துல இந்த பொக்கிஷ அறையை திறக்கிறதுக்கு முயற்சி பண்ணவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, பல கொடுமையான விஷத்தன்மை கொண்ட பாம்புகள் இந்த அறைகளை பாதுகாக்குது. அந்த அறையை திறந்தா அந்த நேரத்துல ஆட்சியில இருக்கிற தலைவர்களோட உயிருக்கே ஆபத்து வரும். அதையும் மீறி அறையை திறக்க முயற்சி பண்ணா அந்த விஷயத்துல ஈடுபடுறவங்களோட குடும்பத்துக்கு அந்த பாம்புகளால பாதிப்பு வரும் அப்படிங்கறதுனால சொல்லி அந்த வேலையை அப்பமே கைவிட்டுட்டாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் அந்த அறையை திறக்கப்படும் போது பொக்கிஷ அறை ரொம்ப பாதுகாப்பாகவும் அறை வந்து கடலுக்கு பக்கத்துல இருக்கிறது அப்படின்றதுனால அதை மறுபடியும் புனரமைப்பு பண்ணி பாதுகாப்போம் அப்படின்ற விஷயத்தையும் அந்த குழுவோட தலைவர் முன்னாள் நீதிபதி பத்திரிகையாளர்கள் கிட்ட சொல்லியிருக்காரு. சரி, அப்படி அந்த அறையில என்னதான் இருக்குது, ஓபன் பண்ண உடனே அந்த மாதிரி பாம்புகள்லாம் வந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கெல்லாம் விடை தெரியல. ஆனா ரத்ன பண்டார் கடந்த பதினாலு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி திறக்கப்பட்டப்ப அங்கு பழங்காலத்துல இருந்த ஏழு சிறிய சுவாமி சிலைகள் இருந்திருக்குது. அந்த சிலை எல்லாத்தையுமே எடுத்து அதுக்கான முறையான பூஜைகள் எல்லாத்தையும் பண்ணி டெம்பரவரியா ஒரு பெட்டக அறையில வச்சிருக்கிறாங்க. அந்த சிலைகளுக்கான பூஜை முடிஞ்ச அதே நேரத்துல ஜெகநாதருக்கும் பூஜைகள் பண்ணி வழிபாடுகள்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா ஒடிசா அரசு நியமிக்கப்பட்ட மேற்பார்வை குழு உறுப்பினர்கள் முன்னிலையில ரத்னபண்டர் அறைய பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காலையில ஒன்பது ஐம்பத்தி ஒண்ணு மணி அளவுல திறந்திருக்காங்க. இதை பத்தி மேற்பார்வை குழுவின் தலைவரும் ஒடிசா உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதியுமான விஸ்வநாத் ராத் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரத்ன பண்டர்ல உள்ள அறையில உள்ள பொக்கிஷங்களை மாற்றுவதற்கான பணிகள் சுமூகமா நடந்து முடிஞ்சிருச்சு. ஜெகநாதர் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவரோட அனுமதியோட கடந்த பதினாலாம் தேதி ரத்ன பண்டர் திறந்தோம். அதுல இருந்த பொக்கிஷங்களை டெம்பரவரியா ஒரு பெட்டக அறைக்கு மாத்தி வச்சிருக்கோம்னு அவர் சொல்லியிருக்காரு. பொக்கிஷ பொருட்களை பெட்டக அறைக்கு மாத்துறதை மேற்பார்வையிடும் பூரி மன்னர் குடும்பத்தை சேர்ந்த கஜபதி மகாராஜா திவ்ய சிங் தேவ் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாமா? ரத்தின பண்டர்ல உள்ள அறையில உள் பொக்கிஷங்கள் பெட்டிகளை பெட்டக அறைக்கு பலத்த பாதுகாப்போட மாத்திர வேலை நடந்துகிட்டு இருக்கு. இந்த வேலைகள்லாம் ஒரு நாள்ல முடியும்னு எதிர்பார்க்கப்படுது. இங்க இருக்கிற செல்வங்கள் எல்லாம் முறையா கணக்கிட்டு அதை அறநிலைத்துறையில ஒப்படைப்போம் அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் தெரிவிச்சிருக்காரு. சரி, மேலோட்டமா பார்த்தோம்னா இப்போதைக்கு ரொம்ப விசித்திரங்களும் ரொம்ப மர்மமும் இருந்த அறையை ஓபன் பண்ணிட்டாங்க. அங்க விஷப்பாம்புகள்லாம் எதுவுமே இல்லை. இப்ப ஆட்சியில இருக்கிற தலைவருக்கும் எதுவுமே ஆகல. அதை ஓபன் பண்ணவங்களுக்கும் எந்த விதமான கெடுதலுமே நடக்கல இப்போதைக்கு. ஏன்னா காலம் தான் பதில் சொல்லும், பின்னாடி என்ன நடக்கும்ட்டு எல்லாமே நன்மையில முடியும் தான் நம்ம நினைச்சுக்கிறணும். சோ அதோட கணக்கீடு எல்லாமே தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. இது எல்லாமே வந்து வீடியோவா பதிவு பண்றாங்கன்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு நகை இருக்குது எல்லாமே வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நாட்கள்ல தான் தெரியும். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஆல்ரெடி நாங்க பூரி ஜெகநாதர் கோயிலை பத்தி போட்டிருக்க வீடியோவையும் பார்த்துட்டு அதோட கருத்துக்கள் என்னென்னு அதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீட் பண்ணலாம். டாடா, பாபாய்.